வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் அருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்மொழி திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடல் எண் 606 கட்ட மன்னும் என துவங்கும் கொல்லிமலை தத்து திருப்புகழுக்கான இசை வடித்து பழனியாண்டவன் திருவடியும் கொல்லிமலை பெருமாளின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. தத்த தன்ன தைய தத்த தன்ன தைய தத்த தன்ன தைய தனதான. கட்ட மன்னும் அள்ளல் கொட்டி பண்ணும் ஐவர் கட்கு மன்னும் இல்லம் இது பேணி. ஐவர் கட்கு மன்னும் இல்லம் இது பேணி. கட்டம் மன்னும் அள்ளல் கொட்டி பண்ணும் ஐவர் கட்கு மன்னும் இல்லம் இது பேணி. கற்றவிஞ்ஞை சொல்லி உற்ற வெண்மை உள் உகக்க எண்ணி முல்லை நகை மாதர். கற்றவிஞ்ஞை சொல்லி உற்ற வெண்மை உள் உகக்க எண்ணி முல்லை நகை மாதர். முல்லை நகை மாதர். இட்டம் எங்கண் நல்ல கொட்டி அங்கண் நல்கி இட்டு பொன்னை இல்லை என ஏகி என ஏகி. நகை மாதர் இட்டம் எங்கண் நல்ல கொட்டி அங்கண் நல்கி இட்டு பொன்னை இல்லை என ஏகி. எத்து பொய்மை உள்ளல் உற்றும் இன்மை உள்ளி எற்றும் இங்கண் நைவது இயல்போதான் இயல்போதான். எத்து பொய்மை உள்ளல் உற்றும் இன்மை உள்ளி எற்றும் இங்கண் நைவது இயல்போதான் இயல்போதான். முட்ட உண்மை சொல்லு செட்டி திண்மை கொள்ள முட்ட நன்மை வெள்ள வருவோனே. முட்ட உண்மை சொல்லு செட்டி திண்மை கொள்ள முட்ட நன்மை வெள்ள வருவோனே வருவோனே. முத்து வண்ண வல்லி சித்திர வண்ண வல்லி முத்தி விண்ண வல்லி மணவாளா மணவாளா. முத்து வண்ண வல்லி சித்திர வண்ண வல்லி முத்தி விண்ண வல்லி மணவாளா மணவாளா. பட்டம் மன்னு அவ் வல்லி மட்டம் அன்ன அவ் வல்லி பட்ட துண்ணு கொல்லி மலை நாடா கொல்லி மலை நாடா. பட்டம் அன்னு அவ் வல்லி மட்டம் அன்ன அவ் வல்லி பட்ட துண்ணு கொல்லி மலை நாடா மலை நாடா. பச்சை வன்னி அல்லி செச்சை சென்னி உள்ள பச்சை மங்கை வல்ல பெருமாளே. பச்சை வன்னி அல்லி செச்சை சென்னி உள்ள பச்சை மங்கை வல்ல பெருமாளே பெருமாளே. முல்லை நகை மாதர் இட்டம் எங்கன் நல்ல கொட்டி அங்கன் நல்கி இட்டு பொன்னை இல்லை என ஏகி எத்து பொய்மை உள்ளல் உற்றும் இன்மை உள்ளி எற்றும் இங்கண் நைவது இயல்போதான் இயல்போதான். பட்டம் மண்ணு அவ் வல்லி மட்டம் அன்ன அவ் வல்லி பட்டதுன்னு கொல்லி மலை நாடா மலை நாடா. பச்சை வன்னி அல்லி செச்சை சென்னி உள்ள பச்சை மங்கை வல்ல பெருமாளே பெருமாளே. பச்சை மங்கை வல்ல பெருமாளே. முல்லை நகை மாதர் இட்டம் எங்கன் நல்ல கொட்டி அங்கன் நல்கி இட்டு பொன்னை இல்லை என ஏகி எத்து பொய்மை உள்ளல் உற்றும் இன்மை உள்ளி எற்றும் இங்கன் நைவது இயல்போதான் முருகா. முட்ட உண்மை சொல்லு செட்டி திண்மை கொள்ள முட்ட நன்மை விள்ள வருவோன் வருவோனே. முத்து வண்ண வல்லி சித்திர வண்ண வல்லி முத்தி விண்ண வள்ளி மணவாளா. பட்ட மண்ணு அ வல்லி மட்ட மன்ன அ வல்லி பட்ட துண்ணு கொல்லிமலை நாடா. பச்சை வன்னி அல்லி செச்சை சென்னி உள்ள பச்சை மங்க வல்ல பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமாள் திருவடியிலே சரம் சம்சரம் முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.